தமிழ் சினிமாவில் புது புது படங்கள் மக்களுக்கு பொழுதுபோக்கா இருக்குதோ இல்லையோ, சீரியல் தான் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கும் மக்களின் பொழுதுபோக்கா ஆக்கிரமித்து வருது. இந்த வகையில விஜய் டிவி, சன் டிவி மற்றும் ஜீ தமிழ் என்று மூன்று சேனல்கள் புது புது நாடகங்களை கொண்டு வந்தாலும் சன் டிவிக்கு ஈடாக எந்த ஒரு சேனலுமே வரது கிடையாது. முக்கியமா சன் டிவிக்கு அடுத்தபடியா இருக்கும் விஜய் டிவி சேனல் எவ்வளவுதான் போராடினாலும் சன் டிவி கிட்ட நெருங்க முடியாத அளவிற்கு தவித்து வருது. அந்த வகையில சமீபத்துல புதுசாக வந்த malli serial கடந்த வாரம் போல இந்த வாரமும் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. டிஆர்பி ரேட்டிங்ல ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று அதே இடத்தை தக்க வைத்திருக்கிறது. இதனை அடுத்து கடந்த வாரம் நான்காவது இடத்தில் இருந்த விஜய் டிவி சீரியலான siragadikka aasai serial இந்த வாரம் ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்திற்கு போய்விட்டது. அடுத்ததாக கடந்த வாரம் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்த புத்தம்புது சீரியலான marumagal serial ஏழு புள்ளி எண்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று இந்த வாரம் நான்காவது இடத்தில் உள்ளது. இதனை அடுத்து கடந்த சில மாதங்களாக நான்காவது இடத்தில் இருந்த vanathaipola serial ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது விலை பெற்று தற்பொழுது மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. அடுத்ததாக சீரியல் தொடங்கி முதல் வாரத்திலிருந்து கடந்த வாரம் முதல் முதலிடத்தை கெட்டியாக பிடித்திருந்த singapennae serial இந்த வாரம் எட்டு புள்ளி எழுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து வழக்கத்துக்கு மாறாக இரண்டாவது இடத்தில் இருந்த kayal serial தற்பொழுது முதலிடத்தை பிடித்துள்ளது. அந்த வகையில டிஆர்பி ரேட்டிங்ல எட்டு புள்ளி எண்பது புள்ளிகளை பெற்று கயல் மாஸ் காட்டி இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.